சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ரஷ்ய எதிர்க்கட்சி தலைவர் alexei navalny மரணமடைந்து விட்டதாக ரஷ்யா கூறியுள்ளது. ரஷ்யா கூறியிருக்கும் இந்த தகவலை நம்ப முடியாது என்றும் navalny மரணம் அடைந்தது உண்மை என்றால் புதினை தண்டிக்காமல் விடக்கூடாது என்றும் நவால்னியின் மனைவி ஆவேசமாக கூறியுள்ளார். ரஷ்ய அதிபராக இருந்து வருபவர் விளாடிமிர் புதின். தனது அதிரடி நடவடிக்கைகளால் சர்வதேச அளவில் எதிர்ப்புகளை சம்பாதித்து வைத்திருக்கும் புட்டின் அமெரிக்காவுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார். இராணுவ வல்லமை மிக்க நாடாக இருக்கும் ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைன் மீது போர் தொடுத்தது. இதனால் ஒட்டுமொத்தமாக நேட்டோ கூட்டமைப்பு நாடுகளின் பகையையும் புட்டின் சம்பாதித்துக் கொண்டார். ரஷ்யாவின் எல்லைக்கு வெளியே மட்டுமின்றி உள்ளேயும் எதிர்ப்பாளர்களை விரும்பாதவராக புட்டின் அறியப்படுகிறார். எதிர்க்கட்சிகள் ரஷ்யாவில் உள்ளன, தேர்தல்களும் நடைபெறுகிறது. ஆனாலும் தொடர்ந்து வெற்றி பெற்று வரும் புட்டின் மன்னர் போலவே ஆட்சி நடத்தி வருகிறார். ரஷ்யாவை கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் புட்டினுக்கு அரசியல் ரீதியாக alexei navalny கடும் நெருக்கடியை கொடுத்தார். நவால்னியின் குற்றச்சாட்டுகளால் புட்டினுக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டது. இத்தகைய சூழலில் ஊழல் குற்றச்சாட்டில் alexei navalny கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். அவருக்கு பத்தொன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அவர் சிறைச்சாலையில் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. navalny மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் ரஷ்யாவுக்கும் புட்டினுக்கும் எதிராகவும் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. நவால்னிக்கு ஏற்கனவே ஜெர்மனியில் வைத்து விஷம் வைத்து கொலை செய்ய முயற்சி நடைபெற்றதாக புகார் எழுந்தது. இதற்கு ரஷ்யா மீதே ஜெர்மனி கை காட்டியது. இதனால் navalny மரணத்திலும் பல்வேறு சந்தேகங்கள் கிளம்பி வருகின்றன. இந்த நிலையில் தனது கணவர் navalny மரணம் அடைந்திருப்பதாக வெளியாகும் தகவல் உண்மை என்றால் புட்டினையும் அவரது உதவியாளர்களையும் தண்டிக்காமல் விடக்கூடாது என்று யுலியா நவால்னியா தெரிவித்துள்ளார். ஜெர்மனியின் மியூனிச் பாதுகாப்பு மாநாட்டில் பேசிய நவால்னியா கூறியிருப்பது, தனது கணவர் alexei navalny மரணமடைந்திருக்கும் செய்தியில் தனக்கு சந்தேகம் உள்ளதாகவும், ஏனெனில் இது ரஷ்ய அரசாங்க வட்டாரத்திலிருந்து வந்திருக்கிறது, புட்டினையோ அவரது அரசாங்கத்தையோ நம்ப முடியாது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் navalny மரணமடைந்தது உண்மையாக இருந்தால் புட்டின் மற்றும் அவரது மொத்த சகாக்களும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டியிருக்கும் என்றும் பேசியிருக்கிறார். இதற்கான காலம் வெகு விரைவில் வரும். ரஷ்யாவில் நடந்து வரும் கொடூரமான ஆட்சிக்கு எதிராக சர்வதேச சமூகம் ஒன்றிணைய வேண்டும். ரஷ்யாவில் நடைபெறும் அனைத்து கொடூரமான விஷயங்களுக்கும் புட்டினும் அவரது ஆட்சி நிர்வாகமும் தனிப்பட்ட முறையில் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.